வணக்கம் நண்பர்களே, மிக சிறப்பு வாய்ந்த மகாளய அமாவாசை தினம் இன்னைக்கு. முன்னோரை வழிபட மறந்த பாவம் தீரவும், அதனால குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பலவித பிரச்சனை சங்கடங்கள் தீரவும், ஜாதகத்தில் ஏற்படுற பலவித தோஷம் நீங்கணும்னா வழிபட வேண்டிய ரொம்ப முக்கியமான நாளில் ஒன்று இந்த மகாளய அமாவாசை நாள் தான். இது வரைக்குமே அமாவாசை விரதமே இருந்தது கிடையாதுன்னு சொல்றவங்க கூட இந்த நாளில் முன்னோர் வழிபட்டு பலவிதமான நன்மைகளை நம்மால் பெற முடியுங்கிறதான் ஒரு நிதர்சனமான உண்மைன்னு சொல்லலாம். அந்த வகையில் மகாளயபட்ச அமாவாசை பொறுத்த வரைக்குமே இன்றைய தினங்கிறது ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். மகாளய அமாவாசை இந்த ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை நாளில் வருது. அக்டோபர் 1ஆம் தேதி இரவு 10:35 மணியிலிருந்து அக்டோபர் 3ஆம் தேதி அதிகாலை 12:34 வரைக்குமே அமாவாசை திதி இருக்குங்க. மகாளய அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு ஏற்ற நேரமா காலையில 6 மணிலிருந்து பகல் 12 மணி வரையிலான நேரம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில முன்னோருக்கு நீங்க இலை போட்டு படையல் இடுறதுக்கு ஏற்ற நேரமா காலை 11 மணியிலிருந்து 11:45 வரையிலான நேரம் சொல்லப்பட்டிருக்குது. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா பகல் 1:30 மணியிலிருந்து பிற்பகல் 2 மணிக்குள்ளான நேரத்தில் நீங்கள் படையல் போட்டு வழிபடலாம். முக்கியமாக வேலையை இது என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து நீங்கள் குளிச்சுட்டு நீர்நிலைகளையோ பக்கத்துலேயோ கோவிலுக்கோ போய் வீட்டிற்கு இல்லைன்னா ஒரு அந்தணர் வரவழைச்சு கூட ஹோமங்கள் செய்து பித்ருக்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். இது எதுவுமே முடியாதவங்க கூட எளிமையாக வீட்டிலேயே முன்னோரை நினச்சி அவங்களுக்கு நன்றி தெரிவித்து நம்முடைய குடும்பம் சிறப்பாக இருக்க ஆசி வழங்கணும்னு சொல்லி எள்ளும் தண்ணீரும் இறைச்சி வழிபடுறது அவசியம். இந்த தண்ணீர் கால்படாத அதே சமயம் முளைக்காத இடத்துல ஊற்றணும். அப்படி முடியாதவங்க வீட்டோட சிங்கிலனால ஊற்றிடலாம். பின்னாடி பகல் பொழுதுல முன்னோர்கள் படத்துக்கு முன்னாடி இலை பரப்பி அதில் அவங்களுக்கு பிடிச்ச உணவை வீட்டில் சமைச்ச உணவுகளை நீங்கள் பரிமாறி வச்சு வழிபடலாம். அதுக்கு பின்னாடி காகத்துக்கு சாதம் வச்ச பின்னாடி கூட விரதம் இருக்கக்கூடியவங்க உணவை சாப்பிடலாம். வசதி இருக்கக்கூடியவங்க முன்னோரை நினச்சி நீங்கள் புது துணி எடுத்து வச்சு வழிபாடு செய்கிறதும் மற்றவங்களுக்கு யாருக்காவது தானமாக கொடுக்கறது நல்லது. அதே மாதிரி முக்கியமாக உங்களால் முடிஞ்சதை ஏழை எளியவங்களுக்கு வயசானவங்களுக்கு ஒரு அன்னதானமாக செஞ்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்ல மாற்றம் ஏற்படும். மகாளய அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக யாருக்காவது ஒருத்தருக்காவது நீங்கள் உணவு உடை இதை எல்லாத்தையும் தானமாக கொடுக்கறது நல்லது. உங்களால் முடிஞ்ச எளிய உணவையாவது மனிதர்களுக்கு யாருக்காவது நீங்கள் உணவு அளிக்கிறது ரொம்ப சிறப்பு. அதுலேயுமே காகம், நாய், பூனை இந்த மாதிரி ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு நீங்கள் உணவு வழங்குறது இன்னும் கூடுதல் சிறப்பு. நிறைவாக பார்த்தீங்கன்னா மாலையில் 6 மணிக்கு பின்னாடி வீட்டில் முன்னோர் படத்துக்கு முன்னாடி தனியாக ஒரு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யணும். வழக்கமாக எல்லார் வீட்டிலையுமே பூஜை அறையில் சுவாமி படையலுக்கு பின்னாடி சுவாமி கூடவே விளக்கு ஏற்றுறது ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி முன்னோருக்குன்னு நீங்கள் தனியாக தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது ஒரு கூடுதலான சிறப்பு ஏற்படுன்னு சொல்லலாம். மகாயால பட்சத்தை பொறுத்த வரைக்குமே முன்னோர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து பூமிக்கு வரதாதான் நம்பப்படுது. இந்த சமயத்துல முன்னோருக்கு வழிபாட்டு முறையா நாம செய்ய வேண்டிய கடமையை செஞ்சுட்டா போதும், நம்மளுடைய வாழ்வுங்கிறது செழிக்கும். மகாயால பட்சத்துல 15 நாட்களுமே ஏதாவது ஒரு வடிவத்துல நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய வழிபாட்டை ஏற்றுக்கொள்றாங்கிறதா நம்பிக்கை. அதனாலதான் இந்த நாள்ல முக்கியமா விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்து தானம் செய்யணுங்கிறது வலியுறுத்தப்படவும் ஒரு விஷயமா இருக்குது.
குறிப்பாக தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவை பொறுத்த வரைக்குமே இந்த சடங்குங்கிறது காலங்காலமாக நடைபெற்று வந்துட்டு தான் இருக்குது. இதனால் நீங்கள் நம்பிக்கையாக தாராளமாக இந்த சடங்குகளை நீங்கள் செய்கிறதால உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். பொதுவாகவே பித்ருலோகத்தை அடைய முடியாமல், மோட்சம் அடைய முடியாமல் கஷ்டப்பட வேண்டி இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலத்தில் கண்டிப்பாக நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. அப்படி தெரியாதவங்க கூட உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் முன்னோர்கள் யாராக இருந்தாலுமே இந்த காலத்தில் நீங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் கஷ்டங்கள் தீரணும்னு நீங்கள் நினைக்கிறப்ப இந்த வழிபாடை கண்டிப்பாக செய்யுங்க. கண்டிப்பாக துன்பம் இல்லாத வாழ்வுங்கிறது ஏற்படும். மோட்ச லோகத்தை அடைய முடியாமல் கஷ்டப்பட வேண்டி இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருமே இந்த மாதிரியான பித்ரு கடனை மறந்துருக்கக்கூடியவங்க தான். அப்படி நீங்கள் துன்பப்படாமல் காக்கக்கூடிய விஷயம் இந்த நம்ம சந்ததியில் இருக்கக்கூடிய ஒரு எளிமையான முறை பித்ருகளுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது தான். அதனால குடும்பத்தினர் கொடுக்கக்கூடிய இந்த திதியை பொறுத்த வரைக்குமே அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைஞ்சு அவங்க கர்ம வினைங்கிறது அவங்களுக்கு குறைஞ்சிடும். இதனால மனசு திருப்தி அடைஞ்சு நம்மளை வாழ்த்தவும் செய்வாங்க. அதனால தான் இன்றைய நாட்கள் பொறுத்த வரைக்குமே ரொம்ப முக்கியமான நாளாக அமைஞ்சிருக்குது. குறிப்பாக இந்த தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசையில் வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே ரொம்ப சிறப்பான நாட்கள்னு சொல்லலாம். அதே மாதிரி மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையுமே சிறப்பு தான். முன்னோரை வழிபட மறந்த பாவம் தீரணும், நம்ம குடும்பத்தில் தொடர்ந்து நல்ல மாற்றம் ஏற்படணும்னா கண்டிப்பாக இந்த முறைகள் எல்லாமே நீங்கள் பின்பற்றிட்டு வர பாருங்க. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசையை பொறுத்த வரைக்குமே அமாவாசையில் சிறப்பு வாய்ந்த அமாவாசை கருதப்படுது. வருஷத்தை பொறுத்த வரைக்குமே 12 அமாவாசை வருங்க. அதில் இந்த 3 முக்கிய அமாவாசைங்கிறது ரொம்ப சிறப்பு. 12 அமாவாசைகளில் முன்னோரை வழிபட மறந்தவங்க கூட இந்த 3 அமாவாசை நாட்களை நீங்கள் வழிபாடு செய்வது இந்த 12 மாதங்களில் நீங்கள் அமாவாசை வழிபாடு செஞ்சதுக்கு சமம். அதுலேயும் இந்த குறிப்பாக புரட்டாசி அமாவாசைங்கிறது இந்த ஒரு நாள் பொறுத்த வரைக்குமே நீங்கள் முன்னோரை நினச்சி வழிபாடு செய்வது உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தருன்னு சொல்லலாம். அப்படி சிறப்பு வாய்ந்தது தான் இந்த மகாளய அமாவாசை. மகாளய அமாவாசையை பொறுத்த வரைக்குமே ராகு காலம் யமகண்டத்தை தவிர காலையில் 6 மணிலிருந்து மதியம் 1 மணி வரைக்கும் தர்ப்பணம் கொடுக்கலாம். முன்னோர்களை பொறுத்த வரைக்குமே வீடுகள், ஞானவாபி, மடம் மாதிரியான விஷயங்கள்ல நீர்நிலைகளை கொடுக்கறது தான் ரொம்ப சிறப்பான விஷயம்னு சொல்லலாம். தர்ப்பணம் கொடுக்க முடியலன்னா அன்னதானமாவது செய்யுங்க. இப்படி தர்ப்பணம் கொடுக்கறது மூலமா பித்ருதோஷம் நீங்கி குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். இப்படி மகாளய அமாவாசை காலத்துல கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் அடுத்த தலைமுறைக்கு நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்குன்னு சொல்லலாம். குறிப்பா இந்த ராமேஸ்வரம், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளை, ஸ்ரீரங்கம் காவிரி இந்த மாதிரி இடங்கள்ல தர்ப்பணம் கொடுக்கறது வழக்கம். திருமணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கி இல்லாதவங்க கூட இந்த மகாளய அமாவாசையில முன்னோரை நினைச்சு நீங்க அன்னதானம் வழங்கினா அவங்க நினைச்ச எல்லாமே நிறைவேறுங்கிறது ஐதீகம். குறிப்பா இந்த காலகட்டங்களில் மகாளய பட்சம்னு சொல்லக்கூடிய இந்த நேரங்களில் முன்னோர்கள் நம்ம வீடுகளுக்கு யமதர்ம ராஜா அனுப்பி வைக்கிறதா ஒரு ஐதீகம். இந்த காலகட்டத்தில் தான் நாம நல்லதே நினைக்கணும், நல்லதே பேசணும், வீட்டுல சண்டை சச்சரவுலாம் ஏற்படுத்தக்கூடாதுன்னு சொல்லலாம். குறிப்பா இந்த மகாளய பட்ச அமாவாசை நாட்களில் தான் இந்த சூரிய கிரகண நாட்கள் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அப்படி பார்க்குறப்ப சூரிய கிரகணம் சுமார் 6 மணி நேரம் 4 நிமிஷம் வரைக்கும் நீடிக்குது.
இந்த சூரிய கிரகணத்தின் போது மகாளய அமாவாசை வருது கூடுதல் சிறப்பு. இது அஸ்வினி அமாவாசை தேதியில வருதுன்னு சொல்லலாம். மத நம்பிக்கைன்னு பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம் எப்போதுமே அமாவாசை நாளில் தான் நிகழும். அதே மாதிரி தான் சந்திர கிரகணம் எப்போதும் முழு நிலவு நாள், அதாவது பௌர்ணமி நாளில் நிலவும். சூரிய கிரகணத்துக்கு ஒரு 12 நேரத்துக்கு முன்னாடி சூத காலம் தொடங்குது. இந்த நேரத்துல எந்த சுபகாரியமும் செய்ய மாட்டாங்க. சூத காலத்துல உணவு தயாரிக்கிறது, சாப்பிட்றது, வழிபாடுறது இது எல்லாமே செய்யாம தான் இருப்பாங்க. அதே மாதிரி கோயில் கதவு கூட மூடப்பட்டதா இருக்கும். சூரிய கிரகணம் நிகழக்கூடிய நேரம்னா சூத காலம் எப்போ தொடங்குது, சூரிய கிரகணம் முடிஞ்சதும் என்ன செய்யணும், இது எல்லாமே தொடர்ந்து நாம இந்த பதிவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு வர பாருங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்குமே கடைசி சூரிய கிரகணமா இந்த ஆண்டுல இன்றைய தினம் தொடங்குதுன்னு சொல்லலாம். அக்டோபர் 2 இரவு 9:13 மணிக்கு நிகழுது. இந்த சூரிய கிரகணம் அக்டோபர் 3ஆம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை 3:17 மணிக்கு முடிவடையும். இந்த சூரிய கிரகணம் மொத்தம் 6 மணி நேரம் 4 நிமிஷம் நீடிக்கும். இதை பொறுத்த வரைக்குமே இந்திய நாட்டில் இந்த சூரிய கிரகணம் தென்படாது. அதனால சூத காலம் செல்லாதுன்னு சொல்லலாம். இருந்தாலும் மற்ற நாடுகளில் இதை நம்மளால் பார்க்க முடியும். இந்த Chile, Argentina, Brazil, Mexico, Uruguay, Peru, New Zealand, Fiji இந்த மாதிரியான நாடுகள், அமெரிக்கா உள்பட மற்ற நாடுகளில் இந்த முழு சூரிய கிரகணத்தை நம்மளால் பார்க்க முடியும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இதை நம்மளால் பார்க்க முடியாதுன்னு சொல்லலாம். அதனால சூத காலம் 12க்கு முன்னாடி தொடங்கக்கூடிய நேரமாக இருந்தாலும் நமக்கு இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் கிரகண தோஷம் இல்லைன்னு சொல்லலாம். பொதுவாக இந்த கிரகண நேரத்தில் என்னென்னலாம் செய்யலாங்கிறத பார்க்கலாம். சுவாமி, உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்யுது, உங்களுக்கு பிடிச்ச சுவாமிகளை படங்களை வச்சு நீங்கள் வழிபாடு செய்யறது நல்லது. கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் ஒரு தேங்காயை பக்கத்தில் வச்சுக்கொள்ளலாம்னு சொல்லப்பட்டிருக்குது. கிரகணம் முடிஞ்ச பின்னாடி தேங்காயை ஓடுற நீரில் விடணும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கடினமான வேலை எதுவும் செய்யக்கூடாது. இதையெல்லாம் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்குமே ஏதாவது காயமும் அடிபட்டால் அந்த சீக்கிரம் ஆறாதுங்கிறத உண்மை. வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு வேலையை கூட நீங்கள் செஞ்சுட்ருக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வெளியில் வர்றதோ கிரகண நிழல் உங்கள் படுறதோ தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்குமே ஓய்வு எடுக்கிறது சிறப்பு தான். கிரகண காலத்துக்கு முன்னாடியே சாப்பிட்றது ரொம்ப சிறப்பு. கிரகணம் பொறுத்த வரைக்குமே இந்திய நேரப்படி அதிகாலையிலே முடிஞ்சிருந்தால நீங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த கிரகண தோஷத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாகவே கிரகண தோஷம், அது சந்திர கிரகணமாக இருந்தாலும் சரி, சூரிய கிரகணமாக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த கிரகண தோஷம் ஏற்பட்டாலும் நீங்கள் கிரகண நேரம் முடிஞ்சதுமே சுத்தமாக நீங்கள் குளிச்சுட்டு உங்கள் இஷ்ட தெய்வங்களையும் குலதெய்வமும் நினச்சி நீங்கள் வழிபாடு செஞ்சாவே போதுமானது. உங்களுக்கு எந்த தோஷமும் ஏற்படாது. எதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கிரகணம் தொடங்குதுன்னா கிரகணம் தொடங்குறதுக்கு முன்னாடியே சில மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் சாப்பிட்றது நல்லது. அதுக்கு பின்னாடி கிரகணம் முடிகிற வரைக்கும் நீங்கள் எதுவும் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. பெரும்பாலும் கிரகண நேரங்கிறது இரவு நேரங்களை தான் தொடங்குறதால நீங்கள் இயல்பாகவே எப்பயும் போல இருக்கலாம். முதியவர்கள், குழந்தைகள், கருவுற்ற பெண்களை பொறுத்த வரைக்குமே இந்த விஷயத்துல கொஞ்சம் விதிவிலக்கு அளிக்கப்பட்டிருக்கு. சமைச்ச உணவுல தர்ப்ப புல்லை போட்டோ இல்லைன்னா ஒரு துளசி இலையை போட்டு நீங்கள் வச்சிருக்கலாம். அதுக்கு பின்னாடி நீங்கள் சாப்பிட்றது நல்லது. மற்றபடி கதிர்வீச்சு தாக்கங்கிறது நம்ம மேலே படாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த நிகழ்வு எல்லாமே சொல்லப்பட்டிருக்கிற உண்மை. அதனால நீங்கள் சூரிய கிரகணம், சந்திர கிரகணத்தை பற்றி நீங்கள் அதிகப்படியான கவலை இல்லாமல் பட வேண்டிய அவசியம் இல்லை.
நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் புரட்டாசி அமாவாசை, மகாளய அமாவாசை தினங்களில் முன்னோர் வழிபாடு எந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யணும், வழிபாடுகளை நீங்கள் கடைபிடிக்கக்கூடிய விரத முறைகள் என்னென்ன, அதே மாதிரி இந்த சூரிய கிரகண நிகழ்வுகள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவில் நாம் பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான சுவாரஸ்யமான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.